வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வைக்கிற விளக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் எந்த இடத்துல விளக்கு வைக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். சில பேர் வந்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றுவாங்க, இன்னும் சில பேர் வந்து மாடத்தில் விளக்கு ஏற்றுவாங்க, இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா கிச்சனில் விளக்கு ஏற்றுவாங்க. அந்த கிச்சனில் விளக்கு ஏற்றுறதுனால என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் நிறைய பிரச்சனைகள் வரும். இது என்னோடய அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்சது. எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்தது. நான் அந்த யூடியூப்ல எல்லாம் பார்த்து அவங்க சொல்கிறாங்க, அந்த ஜோசியர் சொல்கிறாரு, இந்த ஜோசியர் சொல்கிறாருன்ட்டு கிச்சனில் ஒரு கொஞ்ச நாள் விளக்கேற்றுனேன். அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் டெய்லியுமே சண்டை நடந்தது. என்னடா திடீர்னு இப்போ ஒரு வாரமாக இப்படி சண்டை நடந்துக்கிட்டே இருக்கே, இது எதனால அப்படின்ட்டு ஒன்றுமே புரியல. ஆனால் நான் என்னை அறியாமையேவும் கிச்சனில் விளக்கு ஏற்றிட்டே இருந்திருக்கேன், எனக்கு அது தெரியல. அதுக்கு பிறகு தான் திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு, எதனால நம்ம வீட்டில் இப்படி சண்டை வருது, ஒரு வேளை விளக்கு ஏற்றுனதுனால இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்தேகத்தில் அந்த விளக்கு எடுத்து திரும்ப நான் பூஜை அறையிலே வச்சுட்டேன். அதுக்கு பிறகு அந்த மாதிரி பிரச்சனை இல்லை. என்ன மாதிரி யாராச்சும் கிச்சனில் விளக்கு ஏற்றுற மாதிரி இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ஏற்றாதீங்க. அது மாதிரி ஏற்றுறீங்க அப்படின்னா உங்கள் அனுபவத்தையும் சொல்லுங்கள், எப்படி உங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அது சரிப்பட்டு வரல. அதனால் நான் எடுத்து திரும்ப சாமி பூஜை ரூம்லேயே வச்சுட்டேன். பூஜை ரூமில் வச்சு தான் விளக்கு போடுறேன் இப்போல்லாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் விளக்கு ஏற்ற முடியாமல் நிறைய தடைகள் வரும். அது சாமி கும்பிட முடியாது, கோயிலுக்கு போகணுன்னு நினப்போம், போக முடியாது. அந்த மாதிரி நிறைய தடைகள் ஏற்படும். அது பார்த்திங்கன்னா எதனாலன்னு பார்த்திங்கன்னா, நம்ம வீட்டில் கண் திருஷ்டி அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சாமி கும்பிடவே தோணாது. அது மாதிரி விளக்கு ஏற்றணும் அந்த மாதிரி ஒரு யோசனையே வராது. அது எதனால் அப்படின்னு பார்த்திங்கன்னா கண் திருஷ்டியால் மட்டும்தான். நமக்கு அளவுக்கு அதிகமாக கண் திருஷ்டி இருக்குது அப்படின்னா நமக்கு அந்த யோசனையே வராதுங்க. அதனால் அதையும் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்கோங்க, கண் திருஷ்டி இல்லாமல் பார்த்துக்கோங்க. எனக்கும் அந்த மாதிரி தான் நடந்தது. அதை தான் நான் உங்கள்கிட்டயும் பகிர்ந்துக்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் அனுபவம் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இப்போ இந்த விளக்கு நல்லா விளக்கி கழுவுற வீடியோ தான் இதில் போட்டிருக்கேன். விளக்கு பார்த்திங்கன்னா விளக்காமல் ரொம்ப நாள் விளக்காமல் இருந்தது. அதனால் திரும்ப அதை விளக்கி அதை வீடியோவாக எடுத்து போடுவோம் அப்படின்னு விளக்குனேன். நான் விளக்குறதுக்கு நிறைய பொடி வச்சு இப்போல்லாம் நிறைய பொடி யூஸ் பண்ணி தான் விளக்குறாங்க. நான் பார்த்தீங்கன்னா செம்மண், எலுமிச்சம்பழம் ரெண்டு மட்டும் தான் வச்சு விளக்குறேன். முன்னாடிலாம் அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த செங்கலை தட்டி தான் விளக்குவோம். அப்பயும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும் விளக்கு. ஆனால் இப்போ நிறைய பொடிகள் வந்துருச்சு கடையில். அதனால் இப்போ நிறைய யூஸ் பண்ணுறாங்க அதெல்லாம் வாங்கி. நான் செம்மண்ணும் அது எலுமிச்சம்பழத்தையும் வச்சு விளக்குனேன். அது எனக்கு கொஞ்சம் நல்லாவே விளக்கி நல்லா கொஞ்சம் கிளியராகவே இருந்தது. அதான் உங்கள்கிட்டையும் அதை ஷேர் பண்ணிக்கலாம். ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். கிராமத்துலலாம் கிடைக்கும் செம்மண், எலுமிச்சம்பழம் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். செம்மண் வந்து கிராமப்புறங்களில் கிடைக்கும். அதனால் பிடிக்குன்றவங்க அதை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னா வேண்டாம். இது வந்து எனக்கு கொஞ்சம் ஈஸியான முறையாக இருந்தது. அதனால் உங்கள்கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு அதை ஒரு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு காமிச்சிட்ருக்கேன். காலையில் அதிகாலையில் எழுந்திரிச்சி பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அதையும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு விளக்க நல்லா விளக்கி இன்றைய தேதியிலேருந்து பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றலாம் அப்படின்னு விளக்கி அதில் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு எல்லாம் ரெடி பண்ணி நாளையிலேருந்து அந்த வேலையை செய்யலான்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றுனா நல்லதே நடக்கும். உங்களுக்கும் நல்லதே நடக்கட்டும். நன்றி.